தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் குடும்பத்தை முன்னின்று வழிநடத்துகிற ஆயரே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் ஆசீர்வதிக்கிறீரே, வழிநடத்துகிறீரே, பாதுகாக்கிறீரே, நன்றி. அன்பின் இரக்கத்தால், ஆசீர்வாதத்தின் வல்லமையால் எங்கள் ஒவ்வொருவரையும் உருவாக்குகிறீரே, உருமாற்றுகிறீரே, நன்றி. அப்பா, அன்பின் ஆளுகை, அன்பின் ஆயத்துவம் எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே வெளிப்படுகிறதே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவரோடு எங்கள் வாழ்வோடு பயணிக்கிறவராயிருக்கிறீரே, நன்றி அப்பா. எங்களுக்கு பாதை காட்டி அறிவு புகட்டி கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி செலுத்துகிறோம். பேரன்பும் பேரிரக்கமும் எங்கள் வாழ்விலே, எங்கள் குடும்பத்திலே நிலைத்திருக்கிறதே, நன்றி. பகல் முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்தினீரே, நன்றி அப்பா. இரவிலே எங்கள் வாழ்வை பாதுகாருங்க, எங்கள் குடும்பத்தை பாதுகாருங்க. எங்கள் உயிரையும் எங்கள் உணர்வையும் எங்கள் வாழ்வையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இரவு எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக, இரவு எங்களுக்கு வல்லமையாய் மாறுவதாக, இரவு எங்களுக்கு எழுப்புதலாய் இருப்பதாக. மன நிறைவையும் மன நிம்மதியையும் கொடுக்கிற இரவாய் இந்த இரவு அமைவதாக. சந்தோஷமாய், உற்சாகமாய், ஆசீர்வாதமாய், ஆற்றலாய் நாங்கள் புதிய நாளில் அடியெடுத்து வைக்க அப்பா நிம்மதியான உறக்கத்தையும் ஆசீர்வாதமான கனவுகளையும் எங்களுக்கு கொடுப்பீராக. புனிதர்கள், மறைசாட்சிகள் இந்த இரவுக்காய் பரிந்து பேசுங்க. காவல் தூதர்கள் எங்களோடு தங்கி இருப்பார்களாக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.